மற்ற வந்து இது இந்த கடை வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம் என்றால் ஆரியகுளம் சந்தியில இருந்து நாங்க அப்படியே வேம்படி சந்தைக்கு போறோம்.
ம் ம்
என்ன வேம்படி சந்தைக்கு போய்க்க ஆரியகுளம் சந்தையில இருந்து ஒரு கொஞ்சம் பத்து மீட்டரும் இல்லை,
அதுல சந்திர நிக்கிறது தெரியும்.
அதுல நான் அதுல இருந்து கடையை காணா தேடி இருக்கிறேன்.
சந்தையில நின்று அப்படியே நடந்து போக வரும். வெங்காயம் இதை தாளிச்சு இதை தாளிச்சு தண்ணி இருக்கிறோம் போல முட்டைக்கு அளவை நாங்க முதல்ல விரிச்சிட்டு பார்க்க நானூறு ரூபாய்க்கு இது வந்து என்ன இருக்குது
முட்டையை போட்டுட்டா கலக்குறடா.
முதல்ல கண்ட வியந்த விஷயம் என்ன சொல்லுவாங்க?
மாமிசம் சாப்பிடணும்.
என்ன
அடே நானூறு ரூபாய்க்கு சிக்கன் பீஸ் வச்சிருக்காங்க, அதான் அதிசயம் இருக்குன்றாங்க.
அதான் நாங்கள் கட்டாயம் நாங்கள் ஓகே ஃபுல்லாக வடிவான பிரியாணி தான் சாப்பிடணும்னா இங்கே போகக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு சிக்கன் போட்டா விற்கிற மாதிரி தெரியல.
ரொம்ப
இதுக்கு மசாலா போட்டு சோறு தண்டிட்டு சிக்கன் புறம்பாய் தண்டி நம்ம.
தனி ஏதோ
ஏன்னா பிரியாணியில் அந்த சிக்கன் வாசம் இருக்கும் இல்லையே. ஓ அப்படி ஒருத்தருமே ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணிட்டேன்.
என்னண்டா இந்த விலைக்கு ஒருத்தருமே இப்படி ட்ரை பண்ணது இல்ல.
பட் என்ன ரைஸ் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு பொன்னி அரிசியா இருக்கும் ஒன்று யோசனையா இருக்கு. மற்ற வந்து இங்கே நானூறுரூவா கொத்து எல்லாம் இருக்குது. அதாவது எஸ்எஸ் பாய் பிரியாணி என்ன
ஓ ம்
நானூறு ரூபாய் கொத்து இருக்கான் போடா.
நானூறுரூவாய் கொத்து. அனைத்துலக்கும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்?
சாப்பிட போறோம்.
சாப்பிட போகிறோம். அதாவது வந்து ஒரு பிரியாணி ஒன்று சாப்பிட போகிறோம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்திலேயே விலை குறைஞ்ச பிரியாணி நானூறுரூவா பிரியாணி.
ம் எதிர்பாராத விலையில.
நானூறுரூவா பிரியாணி இப்போ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு, நிறைய பேர் போய் வாங்குறவன் நிறைய ஒரு காணொலியெல்லாம் போட்டிருந்தேன் நினைக்கிறேன். நானூறுரூவா பிரியாணி அதான் வாங்கிட்டு வந்து நாங்கள் நாங்கள் தேக்கவே தான் வாங்கிட்டு வந்து நாங்கள் அங்கே வச்சு சாப்பிடல. இங்கே வந்து நண்பர்களோட சாப்பிட்டு என்ன மேட்டர் இருக்குன்னு சொல்ல போகிறோம். என்ன
நானூறு ரூபாய் வாங்கினி.
ம் அதான்
நானூறுரூவா முட்டையோட அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும், முட்டை இல்லாமல் வாங்கினா தான் நானூறுரூவா, முட்டையும் வாங்கினா நூறுரூவா, முட்டைக்கு நூறுரூவா, இப்போ அஞ்சூறுரூவா.
ம் ம்
நான் முட்டையோட சேர்த்து தான் வாங்கினேன். பா அந்த மகாராஷ்டிரா கேட்டிருந்தேன் கோல் பண்ணி.
இது வேற யாராவது வருவாங்களா முட்டை ரச்சியல்?
இதில் வந்து உள்ள இறைச்சி இருக்கு, அதை வந்து விரிச்சு காட்டுவோம்.
காட்டுவோம்.
இது வந்து ரைத்தா,
இது இதுக்குள்ள ரச்சி இருக்குமா?
இது ரைத்தாடா,
ரைத்தா உள்ள இறைச்சி இருக்குன்னு சொன்னாங்க. இது ரைத்தா. அடுத்த குழம்பு, இது குழம்பு.
குழம்பு, தனி குழம்பு. ஆனா வாசமா இருக்குடா, அதான் அதிசயமா இருக்கு.
திருப்பி
அடுத்த அதோட இங்கால பார்த்தோம்னா பிரியாணி.
நானே
நானூறுவாய்க்கு அளவு ஓகே. எங்க வளமையான பாசல் அளவுக்கு உள்ள விரிச்சு பார்த்து என்னன்னு சொல்லணும். சரி மற்ற வந்து சொல்லுங்க.
என்ன
முட்டை தனியா இல்லோ, அதுக்கு அந்த வெங்காயமும் தக்காளி பழம் கொண்டு வந்து வெங்காயம் தனியா போடுறதா?
ஆ
சரி, அதான் முட்டையை போட்டுட்டா கலக்குறடா.
என்னது வெங்காயம் இதை தாளிச்சு இதை தாளிச்சு தண்ணி இருக்கிறேன் போல முட்டைக்கு.
முட்டையை பொரிக்கிறடா.
இது
அப்ப
டேய் அவிக்கிறடா,
பொறிக்கல, அவிச்ச முட்டையோட இதை விடாது.
பொரிக்கிறேன்னு
ஓகே மேடம், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் இந்த நானூறு பிரியாணி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம். பார்த்து சாப்பிட்டு பார்த்து எங்கண்ட இதில் பர்சனல் ரிவ்யூவில் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம்.
மற்ற இன்னும் ஒன்று, இது வந்து நானூறு பிரியாணி டேஸ்ட் ஒன்று சொல்ற ரிவ்யூவோட அந்த விலைக்கு வேர்த்தோண்டது.
என்னது ம் விலைக்கு வேத்தோண்டு பார்க்கணும், அது சாப்பிட்டு பார்த்து தான் சொல்ல போகிறோம். இது எல்லாமே வந்து எங்கள்ட பர்சனல் கருத்து, சில பேருக்கு கருத்து மாறுபடலாம்.
அதான்
இதை பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்க நான் என்று இப்போ எங்களுக்கு நாங்கள் சாப்பிட்டு பார்க்க ஒரு இதாக நாங்கள் சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். ஓகே, வாங்க காணொலிக்க போவோம். நாங்கள் நானூறுரூவா பிரியாணியை பிரிக்க போகிறோம் பிரிக்க போகிறோம். ஆல்ராஜ் உங்களிடம் ஃபிக்ஸ்ட் ஆகிட்டு இல்லை, அப்போ எட்டி பாருங்க என்ன தெரியுது ஒன்று.
என்ன தெரிகிறது?
ஃப்ரேம் தெரியாமல் போயிட்டு இருந்தாரு, ஆட்கள் இல்லை வீடியோ சரியா.
ம் ஓ ஓ
கடையில் இருந்த தனுஷான் நடுவுக்கு இருந்த நீங்கள் நைஸாக எட்டி பாருங்க.
நல்ல பொரியல்
வருங்க, நான் தமிழ்ல எடுக்கிறேன். மகு மகு இறங்கி போ.
ஆனா எனக்கு சின்ன பீஸ் தானே வந்துருக்கு, உனக்கு பெரிய பீஸ் தான். உங்களுக்கு உனக்கு தான் ஆளும் பெரிய பீஸ்.
இல்ல இல்ல
எல்லாருக்கும் கணக்கான பீஸ் தான்.
இல்லை இஞ்சி வேற எனக்கு ஒன்றும்
உனக்கு சாதா கூட, இதுல எலும்பு தான் கூட.
இது எலும்பு, சண்டை பிடிக்காத.
உனக்கு தான் பரவாயில்ல. பாசா பாத்து
இப்போ கணக்கு வச்சுக்காங்கடா சோறு மனமா.
சரி, முட்டை, அடுத்த ரைத்தா, அடுத்த குழம்பு.
சோறு வைக்கலாம் தானே.
எங்க மூணு குழம்பு,
நாங்கள் அடுத்தா வேண்டாம், நாங்கள் மேலே இருக்கிற
முட்டை,
நானூறு ரூபாய்க்கு வேர்த்தா இல்லையா?
மூணு முட்டை. ஒரு ரைத்தா காணல, யாரும் பக்கத்து வச்சிருக்கீங்களா?
இல்ல, இது ஒரு கேள்வி ஒன்று வருது எனக்கு. இப்ப மத்தியானம் வந்த நார்மலான மேர
நீங்க கேள்வியில பிறகு கேட்கலாம். நாங்க என்ன ஃப்ரேம்ல தெரியாது, நீங்க கேள்வி கேட்டு பேசுங்க.
உங்களுக்கு தெரிய மாட்டேங்க. டக்கு கட்டி பார்த்து விடுங்க. ம்
இது இருக்குது வந்து எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு ரைஸ் இருக்குது. அதை விட இறைச்சி பீஸ் ஒன்று இருக்குது.
அளவான பீஸ் பெருசுன்னு சொல்லலாம்
அளவான பீஸ். எண்ணெயில் முழுக்க எலும்பா இருக்கு, எலும்பா இருக்கு.
எலும்பா இருக்கு. ஆனா
மகாராஜ் மகாராஜ் தானே நிறைய சதையா இருக்கு,
அடே பார்வைக்கு தாண்டா எலும்பா கிடக்க மாட்டா. அங்கே எனக்கு தாண்டா வெறும் இது சின்ன துண்டு தசையும்
த தசையா இருக்கு இல்லை உனக்கு? அங்கே எல்லாம் விழுந்து எல்லாம் கிடக்கு.
அதான்
அதை விட ஒரு முட்டை வந்து பேக் பண்ணி தந்துருக்கு பாருங்க. அதை ஏற்கனவே காட்டியிருந்தான். நாங்களை வைத்தா கொஞ்சம் அந்த குழம்பு அதாச்சும் கொண்டு கேட்க ஒருத்தர் சாப்பிட்றான்டா.
வாசத்தை
வாசம் என்ன இருக்கு?
மசாலா என்ன மசாலா சொல்லுவாங்க?
வாசம் அவ்வளோ இல்லை வாசம்
என்ன மசாலான்னு சொல்லுவாங்க?
வாசம் இல்லைண்ணே.
என்ன மசாலா?
ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ முட்டை எப்படி இருக்கு? நான் என் வாயிலே வைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் வச்சிருக்கீங்க.
நாங்கள் செய்கிற மாதிரி தான்.
சரி. ஆ
சரி, அவ்வளோ மசாலா கொஞ்சம் குறைவேணே. இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னால் அளவை நாங்கள் விரிச்சிட்டு பார்க்க நானூறு ரூபாய்க்கு இது வந்து என்ன இருக்குது
அளவு ஓகே.
அவ்வளோ
அளவு அளவு நல்ல ஒரு வெத்தான அளவு என்ன.
ம்
ம்
வெறுமனை சாப்பிட வந்து கொஞ்சம் மசாலா குறைவு மாதிரி இருக்குது.
கணக்கு வந்து
என்ன மசாலா காணாத மாதிரி எங்களுக்கு வந்து நல்ல ஸ்பைசியாக தேவை.
சோறு தனியா எனக்கு தெரிஞ்சு குழம்பு விடுவோம்.
குழம்பு குழம்பு தான் குழம்பு வரும் என்ன.
குழம்பு கூட
ம்
என்னதான் குழம்பு விட்டாலும் அந்த பிரியாணி மசாலா ஸ்பைசியே தூக்கி தராது.
ம் வாசம் இருக்கு. உங்க மஞ்சள் சோறு அப்படி.
ம் நம்ம ஒரு ம இது பிரியாணி லைட்டான வாசம் இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு வந்து அந்த வாசம் இருக்குது.
ம்
நாங்கள் கட்டாயம் நாங்கள் ஓகே ஃபுல்லாக வடிவான பிரியாணி தான் சாப்பிடணும்னா இங்கே போகக்கூடாது.
ம்
ஓ
இப்போ நார்மலாக ஒரு பசிக்கு இப்போ நாங்கள் மத்தியானம் சாப்பாடு கட்டாமல் வித்தியாசமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்டா. இது ஓகே இருக்கும், அளவும் ஓகே இருக்கும்.
ம் மதுரை கண்டு வியந்த விஷயம் என்ன சொல்லுவாங்க?
மாமிசம் சாப்பிடணும்.
என்ன
அடே நானூறு ரூபாய்க்கு சிக்கன் பீஸ் வச்சிருக்காங்க, அதான் அதிசயமா இருக்குன்றாங்க.
அதான் நானூறுரூவாய்க்கு ஒரு பீஸ் ஒன்று வச்சுக்கிறாங்க.
இதுதான் எனக்கு ஒரு டவுட் வருது.
என்னது
இந்த இவனுக்கு தான் தெரியுது. மிளகிற சாப்பாடு இருக்குல்ல, மத்தியான சாப்பாடு ஒன்று பவுல் ஆகுது பாசம்.
இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படி வரும்.
இப்ப நல்ல இப்படி கொஞ்சம் நல்ல அளவா நல்ல ஒரு ஆள் சாப்பிடக்கூடியன்னா ஒரு
ஓகே, ஒரு அளவு தான் கொடுக்கணும் என்ன.
முந்நூறுரூவா முந்நூறுரூவா வரும் மிளகறி.
அதை விட நூறுரூவா தான் கூட சிக்கன் தரும்.
ம்
அடுத்தது
எல்லாத்தையும் ஒரு பீஸ் வரும். மற்ற வந்து இதில் நீங்கள் முட்டை கட்டாயம் வெறுமண்டி இல்லை. நாங்கள் முட்டைக்கு வந்து நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அஞ்சூறுரூவா வரும்.
ம்
முட்டை போட்டால் அஞ்சூறுரூவா வரும்.
அது எப்படி விலையை குறைச்சி தராங்க, பீஸோட தராங்கன்னா உங்களுக்கு இந்த பீஸோட சந்தேகம் இல்லையா? இது வந்து கோழியாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது இருக்குமா?
இல்லை கோழி தான் டேஸ்ட்ல தெரியுதானா?
கோழி தான் பார்த்தோன்னே தெரியுது.
பயப்பட தேவையில்லை,
டேஸ்ட்ல தெரியாது கோழி வந்து.
அதுல பயப்பட தேவையில்லை. என்ன நச்சு அப்படி நடக்கணும் கேட்பாங்க.
ஏன்னா இப்போ இந்த ஒரு பரவலான பிரச்சனை போய் கொண்டிருக்கல.
மகள்ராஜ் இந்த ரைத்தா உடைச்சு கிடாக்கு வச்சு
நான் தான் வச்சுட்டேன். ஒரு ஒரு ரைத்தா காணிடா, அங்கே விழுந்துட்டான்.
விழுந்துட்டோம்.
பைக்கில் எடுக்க நினைக்கிறேன். போக பஞ்சியாக இருக்கு, எடுக்க போக பஞ்சியாக இருக்கு.
ஆ
மல்ராஜன் பாம்பரான்.
வீட்டுக்கார வழி நான் ரொம்ப நம்ம
இதில் வந்து கொஞ்சம் முட்டையை பிச்சு வச்சு சரியோ, ரைத்தா கொஞ்சம் வச்சுட்டு இறைச்சி பீஸ் சின்ன எடுத்து வச்சுட்டு
ரைத்தால பயிர் எதிர்பார்க்கிறது. நார்மலா ம் வெங்காய சம்பல்.
ரை தயிர் வத்திட்டடா இப்படி எடுத்து அப்படியே சாப்பிட.
அடே மூன்று வச்சிருக்கிறாங்கடா.
ஓ
ம்
குழம்பு கிடக்கு.
ம்
ஓகே முட்டை
ஆ ஒன்று முட்டை என்ன, ஒன்று முட்டை ஒன்று இது வெங்காயம்.
இப்போ நாங்கள் பசிக்கு சாப்பிட ஓகே. ஆனால் வந்து ஃப்ளேவர்ன்றது சரியான குறைவாக இருக்குது.
ம்
சிக்கன் நல்லா தான் இருக்கு.
ஓ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு சிக்கன் போட்டால் வைக்கிற மாதிரி தெரியல.
நார்மலா
இதுக்கு மசாலா போட்டு சோறு தண்டிட்டு சிக்கன் புறம்பாய் தண்டி நம்ம.
தனி ஏதோ
ஏன்னா பிரியாணியில் அந்த சிக்கன் வாசம் இருக்கும் இல்லையே,
ம் தனியாக தான் வைக்கணும்.
தனியாக தான் வைக்கணும். என்ன
ம் தம்மா போடாமல். ஆனா இந்த யாழ்ப்பாணம் தெரிஞ்ச இடத்து ஒரு ஒழுங்கான தம் பெற சொல்லுவாங்க. எல்லா இடத்தையும் தனியாக சோறு போட்டுட்டு சிக்கன் பீஸா தனியாக குழம்பு மேலே வச்சுட்டு வைக்கிறத போல.
அதான் உண்மையிலே ரைத்தாண்டா தயிர் இருக்கும். தயிர் இருந்தால் தான் ரைத்தா. ஆனால் இது வந்து தயிர் ஒன்றுமே இல்லை.
ம்
இதுக்கு மேலே சாப்பிட்டுருங்களா? அது
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்
எனக்கு இந்த இது இந்த டேஸ்ட் வந்து ஃப்ரைட் ரைஸ் இந்த டேஸ்டாக இருக்கு குழம்பு கூட.
ம்
ஏ ரைஸ் மேன்.
இந்த குழம்புட்டு சாப்பிட அந்த ஒரு இது வேணும்.
ம்
நீ சாப்பிட்ருக்கியா முதல்ல?
ஆ நான் வாங்க வெளியே சாப்பிட கொஞ்சம் மாதிரி சாப்பிட்டுருக்கேன்.
நீ முதல்ல சாப்பிட்ருக்கியா?
நல்லா இருக்கிற மாதிரி கிடந்தது முந்தி.
என்ன மாதிரி
இது இப்போ சாப்பிட எனக்கு இந்த ஸ்கூலில் சோறு சாப்பிட்ற மாதிரி கிடக்குறா, ஸ்கூல் சோறு சாப்பிட்ற மாதிரி.
மத்தியானம்.
இந்த ஸ்கூல்ல இந்த இதெல்லாம் போட்டு சாம்பார் மாதிரி வச்சு தருவாங்க, குலசாதம் மாதிரி வச்சு தருவாங்க.
ம் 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 என்ன சைவமே மச்சான். ஆனா முட்டை சூப்பர் தான்.
அதான் முட்டை நூறுரூவா ரூபா, வெளியில முட்டை ஐம்பது ரூபா அறுபது ரூபா சரிதானே?
ம்
அதுக்கு அது மசாலா போட்டு தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் போட்டு
அப்படிதான் வச்சிருக்கணும். தனியே தனி அவியல் இல்ல.
அவிய விட்டுட்டு ஏதாவது போட்டு செய்திருக்கிறேன். அதில் சின்ன கிரேவி மாதிரி செய்திருக்கிறேன்.
ம்
அதுக்கும் பிரியாணிக்கு சம்மந்தம் இல்லை.
ம்
முட்டை சூப்பர்ன்றாங்க.
நான் பிரியாணியை சாப்பிட்டு பார்த்தா அதில் இம்ப்ரெஸ் ஆகலை, முட்டையில இம்ப்ரெஸ் ஆகிட்டேன்.
டெய்லி எடுத்து சாப்பிடாமல்.
எங்கே இருந்துட்டு கிழமையில ஒரு இல்லாட்டி ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா சாப்பிட ஓகே இருக்கு.
ம் ம் ஆனா அளவு அடிச்சு சொல்ல நூறு வீதம் சாட்டிஸ்ஃபை.
வெளியில பிரியாணி என்ன விலை போகுது?
அளவுல தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம்
ம்
தொள்ளாயிரம் ஆயிரம்.
தொள்ளாயிரம் ஆயிரத்தி இருநூறு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு எல்லாம் போகுது.
பேசிக்கா தொள்ளாயிரம். அந்த அந்த ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம் தான்.
அங்கே வந்து ஒரு ரைஸுக்கு ஏற்ற மாதிரி போகும். அங்கே கீரி சம்பா பாஸ்மதி ரைஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி போகும். இது என்ன ரைஸ் நினைக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சு பொன்னி அரிசியா இருக்கும் ஒன்று யோசனையா இருக்கு. அது சம்பா அரிசி, கீரி சம்பா இல்லை, மசாலா வரை கலந்துருக்குது.
நான் சொல்லுவேன். ஆ ம்
அவளுக்கெல்லாம் ரைஸ் ஃப்ளேவரை வச்சுலாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு.
எல்லோ ரைஸ் ரைஸ் தானே,
பொன்னி அரிசி அல்லது இதாக இருக்கும், சம்பாவாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஜெலோ ரைஸ் தான்.
ம்
ஆனா விலை இவ இந்த மெயின் இது நோக்கமே குறைஞ்ச விலையில எல்லாரும் சாப்பிடணும்.
சாப்பிடணும். அளவு ஓகேயா இருக்கு. அது திருப்பி திருப்பி சொல்ற விஷயம், அளவு ஓகேயா இருக்கு. மற்ற விஷயங்கள்
ஒண்ணுமே நம்ம யாழ்ப்பாணத்துல கஷ்டப்பட்டார்கள் இந்த தர்மம் கேட்கறது உண்மையா நேர்மையா கேட்கிறாங்க.
ம்
அந்த என்னன்னு சொல்றது, உண்மையாவே கஷ்டப்பட்டார்கள் இருப்பேன் தானே.
ஓ
அவைக்கு சில ஆசை இருக்கும், சும்மா அப்படி பிரியாணி சாப்பிட்டு பார்க்கணும், மச்சம் சாப்பிட்டு பார்க்கணும், அவைக்கு சாப்பிட்டு பார்க்க நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த டெய்லி அந்த ஒர்க்குகள் சைட் படிய ஒர்க்குகள் அப்படி ஆங்களுக்கும் எடுத்து கொடுக்கலாம்.
ம்
என்ன ஐநூறு ரூபாக்குள்ள அவங்க என்ன சார்ஜ் வரும் நோவா?
மத்தியான சாப்பாடு வந்து நடுவில் மேல நடுவில் நடுவில் மிரக்கறி கேட்டாங்க.
ம்
ஒரு நாள் இது எடுத்து கொடுக்கலாம். என்ன சைடில் நடுவில் மிரக்கறி ஆட்டி கொடுக்குறாங்க.
சரி மீன் முட்டை
அதான் இப்போ சைட்ல நீங்க எடுத்து கொடுக்க ஒரு வாசலுக்கு நூறு தொள்ளாயிரம் முடியும். என்ன அப்ப
இந்த மீன் சாப்பாடு எவ்வளவு?
முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படி வரும்.
மிரக்கறி சாப்பாடு எவ்வளோ?
மச்சத்தை சொல்றேன்
மிரக்கறி சாப்பாடு இருநூற்றி ஐம்பது.
மற்றது இப்போ
மிரக்கறி சாப்பாடு இருநூற்றி ஐம்பது. மீன் சாப்பாடு
மீன் அதான் இல்லை, மீன் முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா அப்படி வரும்.
இறைச்சி இறைச்சி சாப்பாடுன்னா அறநூறுவா வரும்.
சாப்பாடு அடுத்து
அறநூறுவா வரும் நினைக்கிறேன்.
கூட வரும்.
யா அறநூறுவா வரும்.
அஞ்சூறுரூவா வரும்.
ஆ
ம் அந்த வித்தியாசம் பெருசாக இருக்காது. மீன் சாப்பாடுண்டா மீன் கட்டி தெரியணும், இறைச்சி சாப்பாடுண்டா இறைச்சி கட்டி தெரியணும்.
ம் அது என்ன கொஞ்சம் இறைச்சி வரும்.
பழமையான சாப்பாடு.
அதே கறிகள்.
ம் அதே கறிகளுக்கு வரும்.
அளவு தானே கூடி போச்சு.
அளவு பரவாயில்ல.
ம்
காணு கொண்ட விட சாதாரண அளவுக்கு கூடி போச்சு. ஆ
எனக்கு அந்த கொஞ்சம் ஃப்ளேவர் கேட்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
இது வந்து தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு கொஞ்சம் தேர்ட்டி இருக்கும்,
பசிக்குதான்.
பசிக்க ஓகே இருக்கும். அதான் உங்களை பசிக்க வச்சு ரெண்டு மணிக்கு தான் சாப்பாடு.
அடே இந்தியாவில் ஐம்பது ரூபா பிரியாணியில இருக்குது, அதை நமக்கு அப்படி சாப்பிட்டு பார்க்கக்கூடாது.
அதே ஐம்பது ரூபா பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாம். சரியா, என்ன பிரச்சனை இல்லை, வாங்கி தரேன் நான்.
அங்கத்த காசு ஐம்பது ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
அதான் வாங்கி தரேன், என்ன பிரச்சனை இல்லை. இந்த இந்தியா இந்தியா போகிற டிக்கெட்டை மட்டும் நீ போட்டு விட்டேன்டா, ஐம்பதாயிரம் ரூபா டிக்கெட்டை போட்டு விட்டேன்னா நான் ஐம்பது ரூபா பிரியாணி வாங்கி தரேன்.
ம் இந்தியா கூட்டிட்டு ம்
அதே காசு தர நீ வாங்கி கொடுங்க.
ஓ
இதுல அந்த ஆன்லைன்ல ஆர்டர்னா வேற ஆகும்.
பெருமடா ஏன் நான் சொல்ல வைக்க.
உடனே போட்டு விட்டாங்கல்ல பிளேன்ல வந்து சேர்ந்துடும்.
ம் நான் பலாலி யாப்பில் போய் நின்றாண்டா.
ம்
பிளேன்ல அந்த இது என்ஜின் இருக்குல்ல செட்டை, அதுக்கிட்ட ஒரு கேபினெட் ஒன்று போட்டு வச்சுட்டா ஹீட் ஆறாம வச்சிருக்கோம் என்ஜின்.
ஆ
நாங்கள் அந்த டிக்கிக்கு
ஏய் அதுல கைத்தை கட்டி போட்டு தொங்க விட்டாடா இதுல வேற அறுத்து விட்டா அப்படியே நேர ஊல வந்து விழும். நான் உடனே
அப்படின்னு செய்யலாம். அந்த அந்த டைம் மேலே காப்பிட்டு விட்டா
வேற இன்னும் என்னெல்லாம் சொல்ல போறிய?
உண்மையா என்ன என்ன பொறுத்தவரை அளவு கூடி போச்சு. நம்ம கா அளவு ஓகேன்ற மாதிரி வந்துச்சு, அளவு கூட இல்லை என்ன ஒரு ஆளுக்கு மேலே சாப்பிடலாம்.
ம் சிக்கன் பீஸ் அந்த மசாலா உருண மாதிரி இல்லையா?
அவன் தானே பீஸ் தனியாக வச்சுக்கிறான். அதை பிரிச்சு பேர மசாலா ஊறி இருக்கா உள்ளேந்து.
அது நான் எடுத்து
இந்த பீஸ்ல கண் வைக்கல சா பிரிச்சு பேர்.
இந்த விலைக்கு அவனால் ஒரு சின்ன ப்ராஃபிட் வச்சு எவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுத்துருவேன். அதான் உண்மை.
அப்படியே ப்ராஃபிட் இருக்காம கொடுக்க மாட்டான்.
இதை நீங்க நானூறு ரூபாய்க்கு நல்லா செய்யணும்னா அவன் நட்டத்துல அவன் கடலுக்கு வேண்டிய
ஓ அந்த தொள்ளாயிரம் ரூபாய் பிரியாணி மாதிரி எல்லாம் எதிர்பார்க்க இந்த விலைக்கு இவ்வளவு ஓகே, விலைக்கே ஓகேன்னு சொல்லலாம்.
ம் ம் விலை தான். மற்றபடி நான் பிரியாணி கண்டிருக்கேன் விலை.
நான் சும்மா ஒப்புறோம் இந்த விலை அது எப்படி இருக்கும் இது எப்படி இருக்கும்னு ஒப்புறோமே ஒழிய அந்த நானூறுரூவா விலைக்கு இது ஓகே இருக்கும்.
ம்
தொள்ளாயிரம் ரூபா பிரியாணி அது தொள்ளாயிரம் ரூபா, நானூறுரூவா அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தான் மசாலா போட இல்லை.
ம்
மசாலா கூட என்ன மசாலாக்கள் விலை நிறைய பேர் ரைத்தாக்கு ரைத்தாக்கு தயிர் இல்லைன்னு நாங்கள் இதில் சொல்கிறோம்.
விலை கூட. ம்
ஆனால் வந்து அன்னைக்கு ஒன்றா தான் நாங்கள் பிரியாணி அதுக்கு தயிர் அதுக்கு தயிர் இல்லை தான்.
கோழியும் இல்லை தான் அடக்குற கிலோ.
இப்போ இப்போ ரைத்தாண்டா வெங்காயம் தக்காளி பார்த்தீங்க எல்லாம் கொடுத்துட்றாங்க. தயிர் எல்லாம் சும்மா தெளிச்சு விடுறது
அன்னைக்கு வேறு அது ஒரு அன்னைக்கு ஒரு இடத்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஆயிரமோ ஆ அதே ரைதாக்கு இல்லை,
அது ஆஃபரில் எடுத்துறாங்க.
எப்படா எப்ப
அதுக்கு இது பரவாயில்ல.
உங்களோட பாட்டி
இந்த வாட்டி
உங்க உடுப்புது பாட்டு
கொழுக்குத்து பாட்டி
ஏன் இந்த வாட்டி அது இருபது.
கொழுக்குத்து சிஇஓ நீங்கள்
அதான்.
ஓ
நீ கேட்க மாட்டேன். சரி சாப்பிட்டு தொடருவோமா?
ம்
சரி ஓகே சாப்பிட்டோம். என்ன மாதிரி இருந்த கடைசியாக சொல்லுங்க மால்ராஜ் முதலாவது.
சாப்பாடு
காசுக்கு வந்து வேர்த்தான சாப்பாடுமே
ம்
அளவு கூட. நான் எந்த முதலாவது கருத்து போர்ஷன் கூட மிச்சம்.
ஓ என்ன சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகி சில நேரம் கொஞ்சம் மிச்சமான அளவுக்கு இருந்தது.
ஓ மற்றது
ஓகே டேஸ்ட்
டேஸ்ட்டுண்டா பரவாயில்ல.
பரவ விலைக்கு விலைக்கு பரவாயில்ல.
டேஸ்ட் ஐம்பது ஐம்பது தான் போடலாம்.
நாங்கள் பெருசோட ஒப்பிட்டா போனோம்னா சரியான மண் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லணும்.
அதான்
ஆனால் விலைக்கு ஓகே, விலைக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் ஓகே, மற்றபடி டேஸ்ட் இல்லை தான். இப்போ நாங்கள் எதிர்பார்த்து போய் சாப்பிடல.
உண்மையா நாங்க இதை கழுவி ஊத்தல.
இது வந்து இப்படி பெரிய இதாக இருக்குமென்று எதிர்பார்த்து போய் சாப்பிடாதீங்க.
ம்
நார்மலாக பசிக்கு சாப்பிட போறீங்கன்னா ஓகே, இந்த நானூறு ரூபாய்க்கு இந்த பிரியாணி சாப்பிட போறீங்கன்னு சொன்னீங்கன்னா போய் சாப்பிடலாம். ஒரு அளவும் ஓகே, பசி தீர்ற அளவுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும், வெத்தாம இருக்கும். ஆனால் நல்ல எதிர்பார்ப்போட போய் சாப்பிடுங்க, அதுதான் நம்ம சொல்றேன்.
ம் அதான் என்ன நாங்க இதை கழுவி ஊத்த மாட்டோம். ஏனெண்டா இந்த விலைக்கு ஒத்துருமே இப்படி ட்ரை பண்ணது இல்லை.
ஓ இப்படி ஒருத்தருமே ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணிட்டேன். பட் அங்கே
ம் நல்ல விஷயம்.
ஜாக்கி மட்டும் கழுவி ஊற்றுவீங்க நீங்க.
இல்ல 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 விலைக்குடா.
இந்த இப்போ வந்து இதே இதே இந்த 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 இதே பிரியாணியை தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்தா நீ ஓமனு சாப்பிடுவீங்க, வாங்கி சாப்பிடுவீங்க.
இப்ப அந்த விலைக்கு யாழ்ப்பாணத்துல யார் அவ சாப்பாடு சொல்றோம்? இல்ல இல்ல காடை இல்ல.
இந்த நல்லா இருக்கு இதா இருக்கு அப்ப பிரைஸுக்கு பத்துன்னு சொல்லலுமே இல்லை.
ம் ம்
அது நாங்கள் கட்டாயம் சொல்லுவோம், இது சாப்பிடவே சாப்பிடாங்கன்னு சொல்லுவோம். இந்த விலைக்கு ஓகே இருக்கும். மற்ற வந்து இங்க நானூறு ரூபா கொத்து எல்லாம் இருக்கு. அதாவது எஸ் எஸ் பாய் பிரியாணி என்ன
ஓ ம்
நானூறுரூவாய்க்கு கொத்து இருக்கு அவங்கடா.
நானூறு ரூபாய் கொத்து இருக்காங்க.
கொத்துருக்கு சிக்கன்
என்ன ஊத்து?
இது சிக்கன் கொத்து,
தான்.
ஆ
அந்த விலைக்கு அப்படி கொடுக்குறானே.
நாங்கள் அதுல போட்டு எல்லாம் போட்டிருக்கோம்.
ஓகே.
நானூறு ரூபாய்க்கு இருக்குது. நீங்க போய் அதை பின்னாடி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்
இது வந்து வெள்ளிக்கிழமையா துறக்கிறையில. மற்ற இந்த இதுகள் எங்க இருக்குன்னு நாங்கள் முதலே
ம்
ஆ வெள்ளி ஆ சொன்ன சொல்ல
சொல்லினேன். நான் கால் பண்ணிடுவாங்க. நாங்கள் நாங்கள் வெள்ளிக்கிழமை போய் அங்கேருந்து கால் பண்ணாங்க, துறக்க மாட்டோம், வெளியில துறக்க மாட்டோம்னு சொன்னவர்.
வள்ளியில இந்த தொழுகட்டு.
வெள்ளியில இல்லை, அவங்க அந்த தொழுவ டைம் மட்டும் பூட்டி இருப்பாங்க.
தொழுவ டைம் அந்த தொழுவ டைம் தான் இந்த இனி துறப்பீங்க கொண்டு வர கேட்டாங்க. ஞாபகம் இருக்க? ஒரு நாள் நாங்கள் எதிர்பார்த்து போனாங்க, வீட்டை வாங்கி நட்டு போனாங்க.
ஓ ஓ
சரியோ இல்லாட்டி முதலே சாப்பிட்டுருப்பேன் நான். வீட்டை வாங்கி நட்டு போய் வெயிட் பண்ணி ஒன்றரைக்கு பிறகு ஒன்றரை முக்காலு கிட்ட கால் பண்ணாங்க, இனி துறப்பீங்க, நாங்கள் வெள்ளிக்கிழமை துறக்கலன்னு சொன்னேன்.
அப்படி சொன்னாங்க.
கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்கள் சொல்றோம்.
அது ஏன் சொல்ல அன்னைக்கு அப்படி நடந்தது?
சில இப்ப
என்னது
விட்டு போட்டு சாப்பிட போனீங்க இல்லையா? அதான்
<laughs> சரி நீங்க வீடியோ முடிங்க.
ஓகே. மற்ற வந்து இது இந்த கடை வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம் என்றால் ஆரியகுளம் சந்தியில இருந்து நாங்க அப்படியே வேம்படி சந்திக்கு போறோம்.
ம் ம்
என்ன வேம்படி சந்திக்கு போய்க்க ஆரியகுளம் சந்தியில இருந்து ஒரு கொஞ்சம் பத்து மீட்டரும் இல்லை,
அதுல சந்திர நிக்கிறது தெரியும்.
அதுல நான் அதுல இருந்து கடையை காணா தேடி இருக்கிறேன்.
சந்தியில நின்று அப்படியே நடந்து போக வரும்.
கடையை காண
நிறைய பேர் இங்க அக்ஷதை பக்கம் தேடுறது, இங்கால விகாரை பக்கம் தேடுறது.
ஓ நாங்களே தெரியுறாங்க.
இது அங்கதான் தேர்ந்தாங்க. இது வந்து ஆரியகுளம் சந்தை வந்து வேம்படி சந்தை பக்கம் சிக்னலா அப்படி நேரா போவோம். வேம்படி சந்தை பக்கம் போய்க்கு வந்து யாழ்ப்பாணம் பக்கம் சொல்ல போனா யாழ்ப்பாணம் பக்கம் போய்க்கு வந்து அதுல பக்கத்துலயே இருக்குது.
ம்
நீங்க போய் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வாங்கி சாப்பிடலாம்.
அதுல ஜாடியா ஷோரூம் இருக்கு, எலக்ட்ரிக் ஷோரூம் அதோட இருக்கு பக்கத்துல சேர்ந்தாட
ஓ யாடியா சோடம் இருக்கு, அதோட இருக்குது. ஓகே, இதோட நாங்க இந்த காணொலி நிறைய சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு தேவையான நீங்க வாங்கி சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஜாடியா.
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ளலாம். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திப்போம். பாய்.